Vijay கட்சி தொடங்குற நாள்ல இருந்து இன்றைய அளவுல இதுவரைக்கும் ஐயா ஸ்டாலினும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, Vijay அப்படின்ற பெயரை குறிப்பிட்டதே இல்லை, இல்லை அந்த கட்சியின் பெயரும் குறிப்பிட்டதில்லை. காரணம் என்னன்றது நமக்கு தெரியும். அவங்களோட பேரை சொல்லிட்டாலோ இல்லை அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிட்டாலோ அது நமக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் அமைஞ்சிருமோ அப்படின்னு அவங்க எப்பயுமே பேரை சொல்லாம அட்டாக் பண்ணுவாங்க. அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட எங்க அதெல்லாம் ஒரு கட்சியாங்க, அவரெல்லாம் ஒரு தலைவரா, அவங்கள பத்தி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு கடந்து போயிருவாங்க. ஆனா இது வரைக்கும் அரசியல் அறிவு இல்லாத நிறைய பேரும் கூட அமைச்சர்களா இருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் விஜயை பார்த்து சொல்றாங்க, விஜய்க்கு வந்து எந்த விதமான அறிவும் கிடையாது, அரசியல் புரிதல் கிடையாது அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தொடர்ச்சியாக திமுகவுக்கும் தவெகவுக்கும் வார்த்தை போர் நடந்துட்டே இருக்கு. Vijay வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல திமுகவை அட்டாக் பண்ணிட்டாலோ அந்த தலைமையிலிருந்து வந்து ஒரு அட்டாக் திரும்ப வரும். ஆனா Vijay TVK அப்படின்ற பேரை பயன்படுத்தாம அவங்க பண்ணுவாங்க. இன்னைக்கு அதே ஸ்டைல Vijay ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. அந்த 2 வருஷமாவே Vijay வந்து அவங்க எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாங்க, அவதூறுகளை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இதுவரைக்கும் பொறுமை காத்து வந்த Vijay இப்போ ஒரு காட்டமான அறிக்கையின் மூலமாக ஒரு தக்க பதிலடியுமே கொடுத்திருக்கிறாரு. மக்களால் அதிவிரைவாக அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கட்சி, அந்த கட்சி அந்த அதிகாரத்தை தூக்கி எறியப்படும் ஒரு கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.